நம்ம மாறன் சீரியலில் ஒரு அதிரடியான ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீனில் வந்துட்டு வள்ளியும் வீராவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. வள்ளி வந்துட்டு வீரா கிட்ட வந்து உண்மையை சொல்கிறாங்க. இந்த ஆக்சிடென்ட்டுக்கு காரணம் வந்துட்டு மாறன் கிடையாது, ராகவன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம வள்ளி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள், இதுக்கெல்லாம் வந்து மாறன் தானே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தானே இவ்வளோ நாள் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, இல்லை இல்லை, இதுக்கான உண்மையான காரணம் வந்து ராகவன் தான், ஆனால் அதை மறைச்சி தான் நாங்கள் வந்து மாறனை வந்து சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. என்னது ராகவன் மாமா தான் காரணமா அப்படின்ட்டு வந்து அவங்க யோசிக்கிறாங்க. ஆல்ரெடி அவங்களுக்கு வந்துட்டு ராகவன் மேலே டவுட் இருந்துச்சு, இருந்தாலும் வந்துட்டு அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக தான் வந்துட்டு நம்ம வள்ளிக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. வள்ளி வந்துட்டு எல்லா உண்மையும் வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆமாம், கண்டிப்பாக ராகவன் தான் வந்துட்டு ஆக்சிடென்ட் பண்ணது. அவன் வந்து ரொம்ப பயந்தான். அந்த டைமில் அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. அவன் ரொம்ப ரொம்ப நல்லவன், இருந்தாலும் வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவன் யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது நம்ம மாறன் வந்து அந்த பழியை ஏற்றுக்கிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் வீராவால் வந்து அந்த விஷயத்தை வந்து ஏற்றுக்க முடியலை. என்ன சொல்கிறீங்க நீங்கள், ஒருத்தர் பண்ணுற கொலைக்கு இன்னொருத்தர் வந்து பழியை ஏற்றுக்கிறதா, இது என்ன ரொம்ப அநியாயமாக இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, நீ நினைக்கிற மாதிரி ராகவன் வந்து கெட்டவன் கிடையாதுமா, அவனும் வந்துட்டு நல்லவன் தான். மாறன் எந்த அளவுக்கு நல்லவனோ அதே அளவுக்கு ராகவனும் நல்லவன் தான். என்ன ஒன்று, மாறன் கொஞ்சம் முரட்டுத்தனமாக இருப்பான், ஆனால் ராகவன் வந்து அப்படி கிடையாது, ரொம்ப அமைதியாக இருப்பான். அவங்க அப்பாவுக்கு வந்துட்டு அவனை வந்து ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நம்பிக்கையானவன் கூட. சின்ன வயசுலேருந்து வந்துட்டு அவன் வந்து ரொம்ப நல்லவன் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து பார்த்துட்டு இருந்தார். ஆனால் மாறன் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன கோபங்கள் இருக்கிறதுனால அவனை வந்து ஒரு முரட்டுத்தனமான ஆளாக தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அதனால தான் வந்துட்டு மாறன் வந்து இந்த கொலையை பண்ணான் அப்படின்னு சொன்னோன்னே எங்கள் அண்ணனும் வந்துட்டு கண்டிப்பாக நம்பினார். ஏன்னா இவன் வந்துட்டு ரொம்ப கோவக்காரன், சண்டையெல்லாம் போடுவான், அதனால வந்துட்டு இந்த ஆக்சிடென்ட்டையும் இவன் தான் கண்டிப்பாக பண்ணியிருப்பான் அப்படின்ட்டு தான் அவர் வந்து ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, இது என்ன அநியாயமாக இருக்குது, ராகவன் மாமா கொலையை பண்ணிவிட்டு மாறன் மேலே பழிய போடுறீங்களே, இது வந்துட்டு உங்களுக்கே கொஞ்சம் அநியாயமாக தெரியல அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, புரியுதுமா நீ சொல்கிறது, உன்னோட இதுவும் எனக்கு புரியுது, ஆனால் என்ன பண்ணுறது, எல்லாம் ராகவனோட வாழ்க்கைக்காக தான். அவன் மட்டும் கண்டிப்பாக குற்றவாளின்னு தெரிஞ்சால் கண்மணி வந்து அவனை ஏற்றுட்ருக்க மாட்டா. எங்கள் அண்ணன் கண்டிப்பாக வந்துட்டு அவனை வந்து வீட்டை விட்டு துரத்திருப்பாங்க. அதனால தான் வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் தான் வந்துட்டு மாறன் வந்து அவனே வந்து அந்த பழியை ஏற்றுக்கிட்டான் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. சொல்கிறாங்க, அன்னைக்கு ஒரு விஷயம் நடந்துச்சு, நம்ம மாட்ட போகிறோன்னு தெரிஞ்சு ராகவன் என்ன பண்ணான் தெரியுமா, அவன் வந்துட்டு ஒரு பெரிய காரியம் பண்ணிட்டான். மாடியிலேருந்து வந்து கீழே குதிக்கிறதுக்காக அவன் வந்து போயிட்டான். அந்த நேரத்தில் நல்ல வேளை நானும் மாறனும் போயிட்டு அவனை தேடி பார்த்து கண்டுபிடிச்சி அவனை வந்து காப்பாற்றிட்டோம். இல்லை அப்படின்னா அன்னைக்கே வந்து அவனோட உயிரை வந்து அவன் விட்டுருப்பான். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் நம்ம ராகவன். கண்டிப்பாக வந்து நீ வந்து ராகவனே வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம வீரா சொல்கிறாங்க, நீங்களாவது உண்மையை சொல்லியிருக்கலாமே வள்ளியம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம வள்ளி சொல்கிறாங்க, என்ன பண்ணுறது வீரா, ரெண்டு பேரும் சைடையும் யோசிக்கிறப்போ எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா வந்துட்டு ராகவன் மேலே வந்து சின்ன வயசுலேருந்து எங்கள் அண்ணன் வந்து ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காரு. அவன் வந்து இந்த ஆக்சிடெண்ட்டை பண்ணான் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவர் மனசளவில் ரொம்ப வருத்தப்படுவார். கண்டிப்பாக வந்துட்டு அவரால் வந்து இதை ஏற்றுக்க முடியாது. அதனால தான் வேறு வழி இல்லாமல் மாறன் வந்து அப்பையிலேருந்து வந்து சண்டை போடுவான் அப்படின்னு வந்து தெரியும். அதனால தான் அவன் பழியை ஏற்றுக்கிட்டா கூட அவனை வந்து நம்புவார் அப்படின்ற ஒரே காரணத்தினால தான் நம்ம மாறன் வந்து ஏற்றுக்கிட்டான்.
ஒரு பக்கம் பார்த்தா மாறனை நினச்சி எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு, இன்னொரு பக்கம் பார்த்தா மாறனும் ரொம்ப நல்லவன், செய்யாத தப்பை ஏற்றுக்கிறானேன்னு எனக்கும் மனசு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் அவன் என்கிட்ட வந்து சத்தியம் வாங்கிக்கிட்டான், இதை வந்து யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டான். அதனால என்னால் வந்துட்டு வேறு வழி இல்லாமல் சொல்ல முடியலை. இன்னொரு பக்கம் நம்ம ராகவன் வந்துட்டு அவன் பண்ண தப்பை நினச்சி சூசைட் பண்ணிக்கிற லெவலுக்கு கூட போயிட்டான். நான் என்ன பண்ணுறது, எனக்கு வேறு வழியே தெரியலை. அதனால நான் சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதுவும் ஒரு நாள் வந்து உண்மை தெரியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் வந்துட்டு நான் வந்து எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருந்துட்டேன். எல்லாம் என் தப்பு தான் வீரா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அழுகிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. வீரா வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, ஆனால் கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் வந்து மாறன் மேலே வந்து பழியை போட்டிருக்கக்கூடாது, அவன் மேலே அப்படி பழி போட்டுட்டு நீங்கள் இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ உடனே வந்துட்டு வள்ளிக்கு வந்து எதுவுமே சொல்ல முடியலை. உடனே வந்துட்டு மாறனோ வீராவோட கையை பிடிச்சிக்கிட்டு ரொம்ப அழுகுறாங்க. கண்டிப்பாக வீரா, எனக்கு வந்து மாறனை வந்து அந்தளவுக்கு பிடிக்கும், அவன் ரொம்ப நல்லவன், கண்டிப்பாக வந்து நீ வந்து அவனை புரிஞ்சுக்கணும், அவனை விட்டுட்டு போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளி வந்துட்டு கண் கலங்குற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. இதை பார்த்ததும் வீராவுக்கும் வந்துட்டு கண்ணெல்லாம் கலங்குற மாதிரி இருக்குது. என்ன வள்ளியம்மா பேசுகிறீங்க நீங்கள் வந்துட்டு, நான் வந்து உங்களை வந்து வார்த்தையால் வந்துட்டு அம்மான்னு கூப்பிடலை, நான் அடிமனசுலேருந்து தான் உங்களை வந்து நான் அம்மான்னு கூப்பிட்றேன். என்ன நடந்தாலும் நீங்கள் எவ்வளோ தப்பு பண்ணாலும் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் எனக்கு வந்து அம்மா தான் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வீரா மாறனை விட்டுட்டு போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்டுட்டு இருக்க மாதிரி தான் காமிக்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு வீரா சொல்கிறாங்க, நான் வந்து மாறனை விட்டுட்டு போகிறதா, இத்தனை நாளும் வந்துட்டு அவனை புரிஞ்சிக்காமல் இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டேன், டிவோர்ஸ் கேட்டு இவ்வளோ கஷ்டப்படுத்தி இவ்வளோ டார்ச்சர் பண்ணி அவனை வந்து புரிஞ்சிக்காமல் எவ்வளோ பண்ணிட்டேன், அவன்கிட்ட அடிக்கடி சண்டை போட்டு நான் வந்துட்டு ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க நம்ம வீரா அந்த இடத்துல உண்மையெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம். வள்ளி வந்து வீரா கிட்ட சொல்கிறாங்க, நீயாச்சும் பரவாயில்ல, அவன் வந்து ஆக்சிடென்ட் பண்ணதுன்னு தெரிஞ்சு ஓரளவுக்காவது ஏற்றுக்கிட்ட, ஒரு பக்கம் அவன்கிட்ட சண்டை போட்டாலும் அவன் மேலே கோவமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்துட்டு நீ வந்துட்டு அவனை வந்து ரொம்ப வந்து நீ எந்த கஷ்டமும் படுத்தலை. ஆனால் கண்மணி அப்படி இருக்க மாட்டா, அவளை பற்றி உனக்கே நல்லா தெரியும், அவள் வந்துட்டு எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு தான் வந்துட்டு ஆக்சிடென்ட் பண்ணவங்களை பழி வாங்குறதுக்காக தான் இந்த குடும்பத்துக்கே வந்தாங்கிறது உனக்கு நல்லாவே தெரியும், அதுக்காக அவள் நிறையா ஸ்டெப் எடுக்கிறான்றதும் உனக்கு தெரியும். அப்படி இருக்கிறப்ப ராகவன் தான் வந்துட்டு இந்த ஆக்சிடென்ட்டை பண்ணதுன்னு தெரிஞ்சால் அவள் சும்மா விடுவாளா? நல்லா நினச்சிப்பாரு, கண்டிப்பாக வந்துட்டு அவனுக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு அவன் அந்த வீட்டை விட்டு போயிடுவா, அதனால வந்துட்டு எங்கள் அண்ணா ரொம்ப வருத்தப்படுவார், ராகவனை நினச்சி ரொம்ப வருத்தப்படுவார் அப்படின்னு வந்துட்டு நம்ம வள்ளி வந்து வீரா கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டதும் வீரா சொல்கிறாங்க, நான் அந்த வீட்டுக்குள்ளே வந்து வந்ததே ஃபஸ்ட்டு வந்து எங்கள் அக்கா வந்து நல்லா வாழணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான். அதனால கண்டிப்பாக வந்துட்டு எங்கள் அக்காவை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் சொல்லி புரிய வச்சு அவள் மனசில் உள்ள கெட்ட எண்ணத்தெல்லாம் மாற்றி பழி வாங்கணுங்கிற எண்ணத்தெல்லாம் மாற்றி நான் அவளை வந்து நல்லபடியாக வாழ வைப்பேன் வள்ளியம்மா அப்படின்ற மாதிரி தான் நம்ம வீரா வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. வள்ளி ரொம்ப அழுதுகிட்டே சொல்கிறாங்க, இந்த குடும்பத்தை வந்து நீ கைவிட்டுறாத வீரா, இந்த குடும்பத்தை வந்து நீ தான் வந்து பொறுப்பாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த உரிமை வந்து உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அதுக்கப்புறம் வந்துட்டு சரிங்கம்மா நான் கண்டிப்பாக பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் நம்ம வீரா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வள்ளி வந்து ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. மறுபடியும் சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிட்டு வீரா, நான் வந்து இந்த உண்மையை வந்து முன்னாடியே உன்கிட்ட சொல்லியிருக்கணும், ஆனால் நான் சொல்லலை, தயவு செஞ்சு என்னை தப்பாக நினச்சிக்காத, நான் எல்லாரையுமே பற்றி யோசிச்சு பார்த்ததுனால தான் நான் வந்து சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, பரவாயில்ல வள்ளியம்மா, சொன்னது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம வீரா சொல்கிறாங்க. சொல்லிட்டு ரூமை விட்டு வெளில போயிடறாங்க. இந்த பக்கம் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. நம்ம வள்ளி வந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் வீரா நேராக ரூமுக்குள்ளே போய் பார்க்குறப்ப நம்ம மாறன் வந்து தூங்கிட்டு இருக்காரு. அவரை பார்த்ததும் அவங்க வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம மாறன் கிட்ட போய் பக்கத்தில் போய் உட்காடுறாங்க. இவர் பாட்டிலையும் அசந்து நல்லா தூங்கிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. பக்கத்தில் போய் உட்காந்து இவங்க வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிக்கிறாங்க. என்ன மாறா, நீ வந்துட்டு இவ்வளோ ஒரு பெரிய காரியத்தை பண்ணிட்டு இப்படி இருக்கியே அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, எத்தனை டைம் வந்து நான் உன்னை வந்து அவமானப்படுத்தியிருப்பேன், அசிங்கப்படுத்தியிருப்பேன், உன்னை எவ்வளோ திட்டியிருக்கேன், ஆனால் அப்போ கூட உனக்கு வந்து உண்மையை சொல்லணும்னு தோணலை. ஆனால் என்னை வந்து உனக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சும் நீ எந்த உண்மையும் சொல்லலை. எப்படி மாறா உன்னால் மட்டும் இப்படியெல்லாம் இருக்க முடியுது? உன் அண்ணனுக்காக நீ எவ்வளோ பெரிய தியாகத்தை பண்ணியிருக்க தெரியுமா? சத்தியமாக வந்துட்டு என்னால் வந்து நம்பவே முடியலை. வள்ளியம்மா மட்டும் சொல்லலைன்னா எனக்கு வந்து இது வந்து தெரிஞ்சிருக்க போகிறதே கிடையாது அப்படின்னு சொல்லி நான் வந்து உனக்கு டிவோர்ஸ் கேட்டு நீ எவ்வளோ இது பண்ணியுமே வந்துட்டு நீ வந்து லாஸ்ட் வரைக்கும் உங்கள் அண்ணனை காட்டி கொடுக்கல. இந்த குடும்பத்துக்காக, குடும்பத்து மேலே வந்து நீ நிறையா வந்து பாசம் வச்சிருக்க அப்படின்றது வந்து இதுலேருந்தே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வீரா வந்து மாறன் கிட்ட மன்னிப்பு கேட்குற மாதிரி தான் இருக்குது. என்னை மன்னிச்சிட்டு மாறா, உன்னோட மனசு புரியாமல் உன்னை வந்து நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், சங்கடப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு மேலே நான் வந்து உன்னை அந்த எந்த காலத்துலேயும் வந்துட்டு நான் வந்து உன்னை வந்து கஷ்டப்படுத்த மாட்டேன் அப்படின்ட்டு அவரோட தலையை வந்து கோதி விட்டுட்டே வந்துட்டு சொல்லிட்டு இருக்க மாதிரி தான் காமிக்கிறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணி வந்து நம்ம வீரா வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் வந்துட்டு உன்னை வேற யாரும் கஷ்டப்படுத்தினாலும் கண்டிப்பாக வந்து நான் வந்து தடுத்து தான் நிறுத்துவேன், என்னை மீறி வந்துட்டு உன்னை வந்துட்டு யாராலையும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி தான் நம்ம வீரா வந்து சொல்கிறாங்க மாறன் கிட்ட. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க வந்து I love you மாறா அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. நம்ம வீரா வந்துட்டு மாறனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வீரா சொல்கிறாங்க, இது வரைக்கும் உன்னை யாரெல்லாம் தப்பானவன் கெட்டவன் அப்படின்னு சொன்னாங்களோ அவங்க வாயிலிருந்தே உன்னை வந்து நல்லவன்னு வந்து நான் வந்து சொல்ல வைப்பேன். இனிமேல் வந்துட்டு முழு நேரமும் வந்துட்டு நான் இதை பற்றி தான் யோசித்து நான் வந்து நாளைக்கு வந்து ஒரு நல்ல முடிவை எடுப்பேன். கண்டிப்பாக வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு உன்னை வந்து நம்புவாங்க, நீ வந்து எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு நம்புவாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு வீரா வந்து மாசா வந்து வெளில கிளம்பி போகிறாங்க. உடனே வந்துட்டு வீரா வந்து ரூம்குள்ளே போகிறாங்க. ரூம்குள்ளே போயிட்டு அவங்க அண்ணனோட ருத்ராட்சத்தை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அண்ணா, இப்போ தான் வந்துட்டு என்கிட்ட சொல்லணும்னு உனக்கு தோணுச்சா? இதை வந்து முன்னாடியே என்கிட்ட வந்து நீ தெரியப்படுத்திருந்தேன்னா நான் வந்து மாறன் வந்து எந்த தப்புமே பண்ணல, அவன் குற்றவாளி கிடையாது, அவன் நல்லவன் சொல்லி வந்து நான் நிரூபித்து காட்டியிருப்பேன், என்ன ஏன்னா வந்துட்டு நீ இவ்வளோ லேட்டாக இது பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அவங்க அண்ணன்ட்ட பேசிகிட்டு இருக்கதா நினச்சி அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க வீரா. அண்ணனுக்காக இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த வந்து யாருமே பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப மாறன் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கான். அதுக்கு முன்னாடி கூட வந்து எனக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு, எப்படியாவது வந்துட்டு என் அண்ணனை கொண்டவனை வந்து சும்மா விடக்கூடாது, அவனை வந்து பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் நான் வந்தேன். ஆனால் மாறனோட வந்து ஒரு நல்ல செயலை பார்த்து கண்டிப்பாக வந்துட்டு அவனை என்னால் வந்து வெறுக்கவே முடியலை. அவன் வந்துட்டு உண்மையானவன், கண்டிப்பாக வந்துட்டு அவனை வந்து இந்த கேஸ்லேருந்து நான் வந்து விடுதலை பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி தான் நம்ம வீரா வந்துட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் வீரா சொல்கிறாங்க, இந்த விஷயத்த வந்து என்கிட்ட சொல்கிறதுக்கு நீ அடிக்கடி முயற்சி பண்ணியிருக்க, நான் தான் வந்து அதை புரிஞ்சிக்காம நான் வந்துட்டு அவனை வந்து தப்பாக நினச்சிட்டேன், என்னை மன்னிச்சிடுனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன்ட்ட மன்னிப்பு கேட்டுட்டு கையெடுத்து கும்புற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ருத்ராட்சத்தை வந்து அவங்க வந்து கையில் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த இடத்த விட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் காமிச்சிட்ருக்காங்க. கிச்சனில் வந்துட்டு கண்மணி வந்து சமைக்கிற மாதிரி தான் இருக்குது. உடனே வந்துட்டு வீரா போய் கேட்குறாங்க, என்ன கண்மணி சமைச்சிட்ருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஆமாண்டி உனக்கு என்னடி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்மணி கேட்குறாங்க வீரா கிட்ட. பரவாயில்லையே, என்னை பழி வாங்குறதுக்காக கொலை பண்ணுற லெவலுக்கெல்லாம் போயிட்டே அப்படின்னு சொல்லி நம்ம கண்மணி கிட்ட வீரா கேட்குறாங்க. இதை கேட்டதும் கண்மணி வந்து ஷாக் ஆயிடுறாங்க. என்னடி சொல்கிற, நான் உன்னை பழி வாங்குறேனா, என்ன உளறிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, சும்மா நடிக்காத கண்மணி, எல்லாமே எனக்கு தெரியும், என்னை பழி வாங்குறதுக்காக நீ 4-5 ரவுடிகளெல்லாம் அனுப்பி என்னை வந்து கொலை பண்ண சொன்னதை வந்து எனக்கு என்ன தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதும் நம்ம கண்மணி ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. என்ன சொல்கிற, நான் ரவுடிங்களை அனுப்புனேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம், நீ அனுப்புகிற ரவுடிங்க வந்துட்டு ஒரு டைம் வந்து நான் வந்து ஆட்டோவில் போயிட்டுருக்கப்ப 4-5 ரவுடிகளை வந்து என்னை ஃபாலோ பண்ணி வந்துட்டாங்க. வந்து என்னை வந்து கத்தியால் குத்துறதுக்கு கூட வந்துட்டாங்க. அந்த நேரம் மட்டும் மாறன் இல்லை, என்ன நான் எல்லாம் இந்நேரத்துக்கு வந்து உயிரோட வந்துட்டு இருந்து உன்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்க மாட்டேன், அவன் தான் வந்து என்ன காப்பாற்றினான். அந்த திட்டிட்டு போனவன் வந்து லாஸ்ட்டில் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனான், என்னைக்கா இருந்தாலும் உன் சாவு என் கையில் தான் அப்படின்னு வந்து என்னை சொல்லிட்டு போனான். இதை கேட்டது எனக்கு வந்து என்ன பண்ணுறதுனே புரியலை. அதுக்கப்புறம் மாறன் வந்து அவனை பிடிச்சி கேட்டான், உன்னை யாரடா அனுப்புனது, யார் சொல்லிடா நீ எல்லாம் அப்படி பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப லாஸ்ட்டில் வந்து என்னை வந்து கண்மணி தான் வந்து இப்படி பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட பேரை தான் வந்து அவன் சொல்லிட்டு போனான். இதுலேருந்து என்ன தெரியுது, நீ தானே அந்த வேலையெல்லாம் பார்த்துருக்க, கண்டிப்பாக கூட பிறந்த தங்கச்சியை கூட நீ வந்து கொலை பண்ணுறதுக்கு வந்து தயங்காமல் இருக்கில்ல, என்ன ஜென்மம் கண்மணி நீ அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நம்ம கண்மணிக்கு வந்து எதுவுமே சொல்ல முடியலை. என்ன வீரா சொல்கிற, நான் வந்து உன்னை கொலை பண்ணுவேனா, உன் மேலே எனக்கு கோவம் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை, அப்படி இருந்தும் வந்து நீ வந்து என் கூட பிறந்த ரத்தம், உன்னை வந்து நான் கொலை பண்ணுவேனா, யாராவது கூட பிறந்த தங்கச்சியை கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்களா, புரிஞ்சிக்காமல் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா கிட்ட வந்து நம்ம கண்மணி வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நான் வந்து ரவுடிகள் அனுப்புனது உண்மைதான், ஆனால் யார் என்ன அப்படின்னு விசாரிக்க தான் சொன்னேன், ஆனால் கொலை பண்ணுற லெவலுக்குலாம் நான் வந்து போகலை, அப்படியெல்லாம் நான் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நீ வந்து கொலை பண்ணணுன்னு சொல்லாமல் இருந்தாலும் அவனுங்களா பண்ணால் கூட உன்னோட மேலே தான் வந்துட்டு பழி வரும் பார்த்துக்க, நீ அந்த இன்ஸ்பெக்டரை கூட சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத, தேவையில்லாமல் உன் மேலே தான் பிரச்சனை வரும் அப்படின்னு வந்துட்டு நம்ம வீரா வந்து கண்மணிக்கு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கண்மணி சொல்கிறாங்க, என் அண்ணனை வந்து கொலை பண்ணவனை வந்து நான் சும்மா விட மாட்டேன், அவன் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கான், இங்கே எல்லாரும் வந்து வருத்தத்தில் இருக்கணுமா, கண்டிப்பாக நான் அவனை சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு நம்ம கண்மணி பேசிகிட்டு இருக்காங்க. யார் உண்மையிலே கொலை பண்ணது அப்படின்னு தெரிஞ்சால் நீ வந்து ரொம்ப கஷ்டப்படுவ, அதனால நான் என்ன சொல்கிறேன்னா இந்த பிரச்சனையை இதோட விட்டுரு, அதுதான் நமக்கு நல்லது, எல்லாருக்குமே நல்லது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. முடியாது வீரா, கண்டிப்பாக வந்துட்டு நான் வந்து பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்னு வந்து கண்மணி சொல்கிறாங்க. நீ வந்து ஸ்டே ஆர்டர் வாங்கினது எனக்கு தெரியும், இருந்தாலும் வந்துட்டு அந்த போலீஸ் வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து கொலை பண்ண சொல்லுவான் அப்படின்லாம் வந்து நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி தான் நம்ம கண்மணி வந்து சொல்கிறாங்க வீரா கிட்ட. யார் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், கண்டிப்பாக வந்துட்டு மாறனை வந்து நான் ஜெயிலுக்கு அனுப்பியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கண்மணி வந்துட்டு கோவமாக போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வீரா வந்து தனியாக யோசிச்சு பார்க்குறாங்க, நான் எப்படி சொல்லி இவளுக்கு புரிய வைப்பேன், கொலை பண்ணது வந்து மாறன் கிடையாது, உன்னோட ஹஸ்பண்ட் ராகவன் தான் அப்படின்னு சொல்கிறத நான் எப்படி இவளுக்கு புரிய வைப்பேன், இவ எப்படி புரிஞ்சுப்பா என்னன்னே தெரியல, என்ன நடக்க போகுதுன்னே தெரில அப்படின்ற மாதிரி தான் நம்ம வீரா வந்து புலம்பிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இவ வந்துட்டு இவ்வளோ கோவமாக இருக்காளே, லாஸ்ட்டில் வந்துட்டு குற்றவாளி வந்து ராகவன் மாமா தான் அப்படின்னு தெரிய வந்தாலும் கண்டிப்பாக வந்துட்டு அவங்களையுமே பழி வாங்காமல் இவ வந்து விடமாட்டா போலையே, அந்த அளவுக்குள்ளே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வீரா வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கண்மணி வந்து அங்கே வந்து கோவமாக பேசிட்டு அப்புறம் இங்கிட்டு வந்து ஃபோன் பண்ணுறாங்க போலீஸ்க்கு. போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி நேற்று நைட்டு வந்து எதுக்காக என் தங்கச்சி வந்து நீங்கள் வந்து கொலை பண்ண பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, என்னது அது உன் தங்கச்சி அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஆமாம் என் தங்கச்சி தான், என்னோட தங்கச்சி வீராவை தான் வந்துட்டு நீங்கள் வந்து ரவுடிகளை அனுப்பிச்சு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஓ அப்போ ஸ்டே ஆர்டர் வாங்கினது வந்து உன்னோட தங்கச்சி தானா அப்படின்ட்டு வந்துட்டு போலீஸ் வந்து கேட்குறாங்க. ஆமாம் அவள் தான் அப்படின்ட்டு வந்து கண்மணி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு அந்த அதிகாரி சொல்கிறாரு, என்னது உன்னோட தங்கச்சியா, உன்னோட தங்கச்சின்னு எனக்கு வந்து தெரியாதுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, சரி பரவாயில்ல, நடந்தது நடந்தது எல்லாமே முடியட்டும், இதுக்கு மேலே வந்துட்டு இந்த பிரச்சனையை வந்து நீங்கள் வந்து தலையிடாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னது நான் தலையிடக்கூடாதா, அன்னைக்கு அவள் ஸ்டே ஆர்டர் வாங்கினதுனால தான் எனக்கு இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் வந்து சொல்கிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க.